ஹாய் பிள்ளைகள், வணக்கம். இப்போ இந்த வீடியோ பார்ட் 1 எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்ட் 2 இந்த மட்டு சமநிலைகள் பார்ட் 2வில் நான் சொல்ல போகிற விஷயம் சரிதானே? இந்த வரைவுகள் கீறுறது எப்படி, ரைட்? மட்டு சம்பந்தமான வரைவுகள் கீறுறது எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் உங்களுக்கு வந்து பிள்ளைகள் ரைட் தானே 2-3 வரைவு சொன்னான்னு நினைக்கிறேன். சரிதானே? இந்த பழைய வீடியோவில் முதலாவது வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ வந்துடா முதலாவது கொஞ்சம் விஷயங்கள் உங்களுக்கு நான் கிளியர் பண்ண போகிறேன். அதுக்கு பிறகு நான் விஷயத்துக்குள்ளே வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிதானே? இது வந்து ட்ரிக்னாமெட்ரிக் ஃபங்க்ஷன்ஸில் அந்த ட்ரிக்னாமெட்ரிக் கிராஃப்ஸ் வந்து செய்யக்க வந்து சொல்லியிருப்பேன் நம்ம டீச்சர்ஸ் மேர். ரைட் தானே? அந்த விஷயம் தெரியலன்னு சொன்னால் இங்கே பார்த்துக்கொள்ள போகிறேன். ரெண்டு விஷயம் நாங்கள் சொல்ல போகிறேன். மெயினாக முதலாவது விஷயம் இதை இங்கே பேர். இப்போ y சமன் f of x ஒரு கிராஃப் இருக்குன்னு வையன். ரைட், இல்லை விடு, முதல்ல நான் sin x க்கு சொல்கிறேன். ஈஸியான ஒரு விஷயம். Y சமன் sin x க்கு ஒரு கிராஃப் இருக்குன்னு சொன்னால் சரிதானே? y சமன் sin x இந்த வரைபடம் இதுதான். ரைட் தானே? y சமன் sin x இந்த வரைவு இதுதான்டா. y சமன் sin x இந்த வரைவு உங்களுக்கு தெரியும். ரைட், இப்படி வரும். இதுதான் வந்து y சமன் sin x இனுடைய வரைவு. விளங்குதோ? இப்போ இதுதான் இதை வச்சுக்கொண்டு எப்படிடா y சமன் மைனஸ் sin x இந்த வரைவுக்குறது? Y சமன் sin x okay என்று சொல்ற sin x தந்திருக்கு, அதில் sin x எங்களுக்கு தெரியும். நாங்கள் இப்போ y சமன் மைனஸ் sin x இந்த வரைவுக்கிறவன். அதாவது இப்படி யோசி, y சமன் f of x என்ற ஒரு ஆள் எங்களுக்கு தெரியும் என்று வை. Y சமன் f of x என்ற ஒரு ஆள் தெரியும் என்று சொன்னால் இப்போ அதை வச்சுக்கொண்டு எப்படி y சமன் மைனஸ் f of x கீறுறது, இதைத்தான் இப்போ நான் சொல்லி தரப்போறேன். ஏனென்று சொன்னாலடா y சமன் மொட் x தெரிஞ்சால் மைனஸ் மொட் x தெரிய வேணும். சரிதானே? அது பிறகு கஷ்டப்பட்டு கொண்டு நிற்கிறது இல்லை. சரிதானே? ஓகே. அப்ப இப்போ வந்து நான் இப்போ சொல்ல போற விஷயம் என்னென்னு சொன்னால் இந்த மைனஸ் f of x வரைவுகள் எப்படி இருக்கிறது. மைனஸ் f of x இல்லை, இப்போ உதாரணத்துக்கு sin x வந்தால் மைனஸ் sin x எப்படி இருக்கிறது என்று சொல்ல போறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாலடா மைனஸ் f of xன்றது ஒன்றும் இல்லை. இப்போ மைனஸ்ன்றது இப்போ இந்த ஃபங்க்ஷன் தெரிஞ்சால் அவர்களுடைய minus f of minus function எப்படி இருக்கிறதுன்னு சொன்னால் இந்த x அச்சு இருக்கு தானே, x அச்சு இந்த ஆடி பிம்பமாக வரப்போகுது. அதாவது இந்த உண்மையாக சொல்ல வேணும்னு சொன்னால் ரிஃப்ளெக்டிங் இந்த line y equal 0 or x axis, right? இந்த x அச்சு பற்றி என்ன செய்ய போகுது? ஆடி பிம்பமாக வரப்போகுது. இது ஒரு தளவாடி மாதிரி தொலைப்பட போண்டு வையன். இவற்றை பிம்பம் எங்க தெரியும்? இந்த இடத்துல தெரியும். இவற்றை பிம்பம் எங்க தெரியும்? இங்கால தெரியும். இவற்றை பிம்பம் எங்க தெரியும்? இங்கால் பக்கம் தெரியும். அப்ப இவற்றை பிம்பம் எங்க தெரியும்? இங்கால் பக்கம் தெரியும். அப்ப நான் ரெட்டால கீறி இருக்கிற இந்த விஷயம், நான் ரெட்டால கீறி இருக்கிறது ரெட்டா தெரியுதோ தெரியலையே. இப்போ இந்த வரை இங்க வேற நான் விரலால காட்டுறேன் பார். இந்த வரைவு தான் சொல்லுவா. மைனஸ் sin x ஆக இருக்க போகுது. மைனஸ் sin x ஆக இருக்க போகுது. இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன்னா இப்போ இங்க வேற, இப்போ இது ஏன் நான் சொன்னான் என்று சொன்னால், இதை நான் ஏன் சொன்னான் என்று சொன்னால் சரிதானே? இதை நான் ஏன் சொன்னான் என்று சொன்னால் இங்க பார், இப்போ எங்களுக்குடா y சமன் mod x இந்த வரைவு கீற தெரியும். Y சமன் mod x இந்த வரைவு கீற தெரியும். அன்றைக்கு நான் சொன்னேன், வேணுமெண்டா இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், கொஞ்சம் நேரத்தால வெயிட் பண்ணுங்க. ரைட், இதுதான் y சமன் mod x இந்த வரைவு. அன்றைக்கு சொன்னேன் இதுல வந்து டேர்னிங் பாயிண்ட் வந்து சைபராக இருக்கு. இப்போ எங்களுக்கு அவர் கேட்கிறார் y சமன் மைனஸ் mod x கீற சொல்லி கேட்கிறார். அதாவது இதை நாங்கள் ஒரு f of x மாதிரி யோசிச்சோம் என்று சொன்னால் இவரால் சொல்லடா மைனஸ் f of x என்ன. அப்ப இவற்றை வேற எப்படி வர போகணும்னு சொன்னால் இந்த x அச்சு பற்றி என்ன ஆடிபிம்பம் தானே. அப்ப இவரை அப்படியே கவிட்டு விட்ட மாதிரி இருக்கும், மடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். இந்த அச்சு பற்றி மடிச்சு விட்ட மாதிரி இருக்கும். அப்ப இவர் தான் அப்ப இந்த இப்ப கீறி இருக்கிற பார், இவர் தான் y சமன் மைனஸ் mod of x இருக்கும். விளங்குதல? மைனஸ் மட்டு x ஆக இருக்க போகுது. விளங்குதா? அப்ப இதுக்காகத்தான் நான் அந்த மைனஸ் f of x என்ற விஷயம் சொன்னேன். அதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு விஷயம் சொல்றேன் கவனி. இப்படா இப்படி ஒரு வரைவு தான் இருக்குன்னு வையன். இப்ப y சமன் x வர்க்கம் என்ற ஒரு வரைவு தான் இருக்கு. அல்ல கீற தெரியும் உங்களுக்கு, ரைட் தானே? y சமன் x வர்க்கம்ன்றது இதுதான் வரைவு. இதுதான் y சமன் x வர்க்கம் என்ற வரைவு. ஒரு அவர் கேட்கிறார் இப்ப y சமன், சரிதானே, y சமன் x வர்க்கம் சக 3 கீற சொல்லி கேட்கிறார். என்ன செய்வீங்க? Y சமன் x வர்க்கம் சக 3 கீற சொன்னாலடா என்ன செய்வேன்னு சொல்லுவா? இவரை அப்படியே இருக்கட்டும், இது ஒரு f of x மாதிரி யோசி. ரைட், இவரை நாங்கள் ஒரு x வர்க்கத்தை f of x ஆ யோசிச்சால் இங்க கதைச்சிருக்கிறது f of x plus ஏதோ ஒரு ஆள் அல்லது மைனஸ் ஏதோ ஒரு ஆள். அப்ப f of x plus ஏதோ ஒரு ஆள்னு சொன்னால் அந்த வரைவை மூன்று அலகுகள் பிளஸ் 3 தானே, மூன்று அலகுகள் உயர்த்தி விட்டா சரி, இப்படி வரும். இது மூன்றாக இருக்கு. ஒருவேளை இப்ப x வர்க்கம் மைனஸ் ஒன்றுன்னா என்ன செய்யணும்? ஒரு அலகுகள் கீழே பதிச்சு விட்டா சரி, ரைட், இதான் மைனஸ் ஒன்றாக இருக்கு. இதே மாதிரி தான் இப்ப நாங்கள் y சமன் mod x plus 3 கீற போறோம்னு சொன்னால் இந்த இதுதானே y சமன் mod x என்ற கிராஃப். அப்ப இதை என்ன செய்வோம்? மூன்று அலகுகள் உயர்த்தி விட்டா சரி, இப்படி வரப்போகுது. இது மூன்றாக இருக்கும். இது மூன்றாக இருக்க போகுது. ரைட், இந்த y பெருமானம் மூன்றாக இருக்கும். ரைட், y பெருமானம் மூன்றாக இருக்கும். ஆனா இப்ப xi அந்த டேர்னிங் பாயிண்ட்ல x ஆல் ஒரு பூஜ்ஜியம் தான், அதே ஆள் தான் என்ன செய்யிருக்கு, மேலவோ இருக்கு. இப்போ ஒருவேளை -3 என்று சொன்னா மூன்று அலகு என்ன செய்யிருக்கும், கீழே இறங்கி இருக்கும். -3 என்று சொன்னால் அப்போ மூன்று அலகுகள் கீழே இறங்கி இருக்கும். விளங்கிச்சல்லோ? ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை முதல்ல தெரிஞ்சு கொள்ளுங்க. இப்போ நாங்கள் வரைவுக்குள்ள போவோம். ரைட், இப்போ நாங்கள் மட்டு சம்பந்தமான வரைவுகள், Graphs of modulus function, right தானே, மட்டு சம்பந்தமான வரைவுகள் பார்ப்போம். ஓகே, இப்போ முதலாவது வந்து y சமன் mod x, right தானே? Y சமன் mod x உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இருந்தாலும் நான் விளங்கப்படுத்துறேன். Y சமன் mod x என்று சொன்னால் எப்படி வரப்போகுது? இது வந்து x ஆக இருக்க போது when x greater than or equal 0, இதுக்குள்ள இருக்கிற பாசிட்டிவ் சொன்னால் அவர் அப்படியே வெளியில வருவாருன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொன்னேன், சரிதானே? இதுக்குள்ள உள்ளவர் மைனஸ் என்று சொன்னால் ஒரு மைனஸ் சேர்ந்து தான் அந்த x வரும். ரைட், x வந்து லெஸ் தேன் 0ன்னு சொன்னார். அப்ப இந்த வரைவு எப்படி வரப்போகுதுன்னு சொன்னால், ரைட், இந்த வரைவு எப்படி வரப்போகுதுன்னு சொன்னால் இந்த வரைவு எப்படி வரப்போகும்னு சொன்னால் அப்போ இந்த டேர்னிங் பாயிண்ட் வந்து சைபராக இருக்க போகுது. இதான் சைபர், டேர்னிங் பாயிண்ட் வந்து சைபராக இருக்க போகுது. சரிங்களா? அப்ப x வந்து சைபர் அல்லது சைபரை விட பெரிய ஆளாக இருக்க y சமன் x என்ற ஒரு வரைவு. y சமன் x என்றா எப்படி இருக்கும்டா தெரியும் தானே? y சமன் x என்றது எப்படி இருக்கு? சைபரை விட குறைய போக போக என்ன கிராஃப்? மைனஸ் x என்ற கிராஃப். y சமன் மைனஸ் x என்றா இப்படி தானே வரும். இதுக்கு இங்கால இந்த துண்டு மட்டும் சரிதானே? இப்ப ஒன்றும் இல்லை. அப்ப என்ன செய்ய வேணும்னு நான் சிம்பிளா சொல்றேன். இந்த டேர்னிங் பாயிண்ட்டை பார். இந்த ஒரு கிராஃப் வரும் பார். y சமன் x minus 2 என்று வரும். சரிதானே? y சமன் x minus 2 என்று சொன்னால் முதல்ல x அச்சையும் y அச்சையும் வடிவாக்குறு, x அச்சையும் y அச்சையும் வடிவாக்குறு கீறி போட்டு இப்ப கவனி, இவர் இது எப்ப டேர்னிங் பாயிண்ட் வரும்னு சொல்லுவா? அப்ப x சமன் 2ல தானே அந்த டேர்னிங் பாயிண்ட் வரும். இல்லைன்னு சொன்னா எழுதிப்பார். இது வந்து 1 x minus 2 ஆக இருக்கும் when x greater than or equal to. இதுக்கு xக்கு 2 அல்லது 2 விட பெருசு போட்டி என்று சொன்னால் இது பாசிட்டிவாக இருக்கும். அப்ப அப்படியே வெளியில் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதுக்கு வந்து 2 விட குறைவாக போட்டால் இது நெகட்டிவாக வரும். அப்போ ஒரு மைனஸ் 1 சேர்த்து தான் வெளியிலால எடுக்க வேணும். சரிதானே? அப்போ இவ்வளோத்துன்னு யோசிக்க உண்மையாக தேவையில்லை, யோசிக்க தேவையில்லை. என்ன செய்யணும்? டேர்னிங் பாயிண்ட் எங்கே வருதுடா? 2ல தான் வரும். அப்போ 2ல அந்த வரைவு என்ன செய்யும்? இந்த மாதிரி வரும். 2ல டேர்னிங் பாயிண்ட் வருமாடா, மற்றபடி வரைவு இப்படி வரும். இந்த பாயிண்ட் வடிவாக கண்டுபிடிக்கலாம், இது பிரச்சனை இல்லை. எக்ஸுக்கு சைபர் போட்டால் சரி, இங்கேயும் போடலாம், இதில் இங்கேயும் போடலாம். ரைட்டானே? எக்ஸுக்கு 2 போட்டி என்று சொன்னால், சாரி எக்ஸுக்கு சைபர் போட்டி, இது எக்ஸ் சைபர் தானே, இந்த இடத்துல எக்ஸ் சைபர் தானே. அப்போ எக்ஸுக்கு சைபர் போட்டி என்று சொன்னால் மைனஸ் 2 வருமுனா தெரியும். இது மடக்கியில் கீறுறோம். இப்போ ஆக்சுவலாக இப்படி வர்ற கிராஃபை எக்ஸ் அச்சு பற்றி அரைவாசி திருப்பி விடுறோம் இல்லையா? அப்போ இது வந்து 2ஆக இருக்கும். ரைட், இது வந்து 2ஆக இருக்கும். இதில் போட்டு பார்க்கலாம். போட்டு பார்த்தா -2 வரும். தெரியும் இது -2 இல்லை +2 உண்டு. ஏனென்றால் ஆக்சுவலாக இன்னொரு முறையும் சொன்னான், இந்த கிராஃப் கீறதுக்கு இன்னொரு முறையும் சொன்னான். முதல்ல இந்த y சமன் x minus 2 என்ற கிராஃபை கீறவன். அதை என்ன செய்யணும்? மைனஸாக உள்ள பகுதிகளை எக்ஸ் அச்சு பற்றி என்ன செய்யணும்? ரிஃப்ளெக்ட் பண்ணி விட வேணும். ரைட், ப்ளஸ் பகுதி அப்படியே வரும். இப்படி இந்த வேற வேறு மாதிரி யோசிச்சு வேற இங்கே பாரப்போ இதான் ஆக்சுவலாக y சமன் x minus 2 என்ற வரைவு. இதான் y சமன் x minus 2 என்ற வரைவு. இந்த இது ரெண்டாக இருக்கும். இதுக்கு இங்கால பாசிட்டிவாக தான் இருக்கு, பிரச்சனை இல்லை. அப்போ இதுக்கு இங்கால நெகட்டிவாக இருக்குது. அப்போ ஆக நெகட்டிவ் என்ன செய்யணும்? அப்படியே திருப்பி விட வேணும். ரைட், இது ஒரு ஆடி பிம்பம், ஒரு தளவாடி மாதிரி தொழிற்பட போகுது. இப்போ இதில் ஆடி, இதில் ஒரு பிம்ப, அதாவது இதில் பொருள் இருந்தால் அது இந்த பிம்பம் இப்படி தானே அப்போ தெரியும். சரிதானே? இது வந்து உனக்கு -2 ஆக இருக்கும். சரிதானே? இது வந்து -2 ஆக இருக்கும். என்னென்னு சொன்னால் y சமன் x minus 2 என்ற வரைவை தான் நீ வரைகிற. எக்ஸுக்கு சைபர் போட்டால் -2 வரும். அந்த -2 இப்போ என்னவாக இருக்கும்? +2 ஆக வரும். அப்போ அதுதான் ரைட். நிறைய மாதிரி யோசிக்கலாம், இது கணிதம் தானே, நாங்கள் நிறைய மாதிரி யோசிக்கலாம். இவ்வளோத்தையும் தெரிஞ்சால் போதும்.
சரிதானே? இவ்வளவும் தெரிஞ்சால் போதுமாடா. ரைட் தானே? ஓகே, இது சரி. இப்போ இதே மாதிரி இப்போ வேறு வரைவுகள் கீறன்னு பாருங்க. சரிதானே? இப்போடா நான் வந்து ஒரு 20 அவ்வளோ 20 22 விதமான வரைவுகள் கீற போகிறேன். ரைட், 20 அதுக்கு மேலேயும் கீறுவேன், எனக்கு எண்ணிக்கை தெரியல. அந்த வரைவுகள் அவ்வளவு முடிஞ்ச உடனே அப்போ உங்களால் வந்து முழு பாஸ் பேப்பரில் உள்ள வரைவுகளும் வடிவாக கீறக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதானே? அது வேற கொஞ்சம் வடிவாக பொறுமையாக கவனி. சரிதானே? இப்போ உதாரணத்துக்கு y சமன் 2x minus 1 என்று வை mod 2x minus 1 y சமன் மட்டு 2x minus 1 என்று சொன்னால் இந்த வரைவை எப்படி கீற சொல்லுவா? உனக்கு தெரியும். இந்த பிராக்கெட் எப்படா பூஜ்ஜியமாகும்? இந்த பிராக்கெட் எப்ப பூஜ்ஜியமாகும்? இந்த பிராக்கெட் பூஜ்ஜியமாகிற புள்ளி தானே அந்த டேர்னிங் பாயிண்ட். ரைட் தானே? 2x minus 1 பூஜ்ஜியத்துக்கு சமப்படுத்தி பார், x வந்து அரை என்று சொல்லி வரும். ரைட், அதுக்கு பிறகு தான் நாங்கள் எழுதலாம் என்னண்டு, இது வந்து 2x minus 1 ஆக வரும். அப்ப x வந்து அரை அல்லது அரையை விட பெருசாக இருந்தால் மைனஸ் 2x minus 1 ஆக வரும். அப்ப x வந்து அரையை விட சின்னனாக இருந்தா. ரைட், இவ்வளவு எழுதலாம். எழுதாமலே வரைவு கீறலாம். அப்போ என்னென்ன வரைவு கீற சொல்லுவா? அப்போ முதல்ல அச்சக்கீற வேணும். சரிதானே? முதல்ல அச்சக்கீறுவோம். அச்சக்கீறி எக்ஸையும் ஒய்யையும் முதல்ல குறி. டேர்னிங் பாயிண்ட் என்னடா? மைனஸ் அரை. இது வந்து மைனஸ் அரையாக இருக்க போகுது. ரைட், மைனஸ் அரையில ஆக்களை திருப்பி விட்டா சரி. மைனஸ் அரையில ஆக்களை மாற்றி விட்டா சரி. ரைட், மார்க்கர் தெரியுது இல்லை போல. ரைட், இங்க பார், இப்படி வரும். ரைட், இந்த துண்டு வந்து இவராக இருக்கும். 2x minus 1 என்ற துண்டு. இந்த துண்டு வந்து மைனஸ் 2x minus 1, அதாவது மைனஸ் 2x plus 1 ஆக இருக்க போகுது. ஆக்சுவலாக இந்த துண்டப்போ y சமன் 2x minus 1, அதாவது y சமன் mx minus c, y சமன் mx minus c என்ற கிராஃப் எப்படி வருமாடா? அதாவது m வந்து பாசிட்டிவ் இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கும். m negative என்று சொன்னா தான் இந்த மாதிரி ஷேப். ஆனால் மைனஸ் c என்ற வேலை இப்படி மைனஸ் 1ல வெட்டி கொண்டு போகும், உனக்கு தெரியும். இதான் y சமன் 2x minus 1 என்ற கிராஃப். அதில் என்ன செய்யணும்? இங்கால் பகுதி வருமாடா? இங்கால் பகுதி ஓகே, இந்த பகுதி சரி. இந்த பகுதி என்ன செய்யணும்? இந்த x அச்சு பற்றி நீ என்ன செய்யணும்? மடிச்சு விட்டீங்கன்னா சரி. அப்போ இது வந்து ஆக்சுவலாக உனக்கு 1 தெரியும். சரிதானே? இந்த பகுதிக்கு என்ன பேர்? 2x minus 1. இந்த பகுதிக்கு வந்து மைனஸ் 2x plus 1. Right, அது சரியா தான் இருக்கு. இங்கே மைனஸ் 2x படிச்சிடணும். ஆகவே இந்த மாதிரி ஒரு ஷேப். ரைட், இந்த மாதிரி ஒரு சரிவு. அதை விட ப்ளஸ் ஒன்று சொன்ன ப்ளஸ் ஒன்று இல்லை, ஒன்றில் விட்டது வே. சரிதானே? நிறைய மாதிரி நிறைய விதமாக நீங்கள் என்ன செய்யலாம், அணுகி கொள்ளலாம். ரைட், ஓகே. இப்போ 2x ஆகி 1 சரி. இப்போ இன்னொரு ஆளை கீறுவோம் பா, இன்னொரு ஆளை கீறுவோம். Y சமன் mod okay 3x plus 1, 3x plus 1. நான் ஒரு 2-3 வீடியோவில் எப்போ வரைவுகளை பற்றி தான் கதைக்க போகிறேன். சரி தானே? 2-3 வீடியோவில் ஃபுல்லாக வரைவுகளை பற்றி தான் கதைக்க போகிறேன். சரி, சரிதானே? அவதானமாக பார்த்துக்கொள்.
Y சமன் 3x ஆக ஒன்று. இந்த முறை வந்து நாங்கள் என்ன செய்வோம்னு சொல்லுவோம், இந்த லிமிட்ஸ் எல்லாம் போடாம எல்லாம் டெஃபினிஷன் எல்லாம் எழுதாம டிரெக்டாக கீறுவோம். இங்க வேற என்னத்துல வந்து ஆள் பிரச்சனை நடக்க போக சொல்லுவாப்போம். உனக்கு தெரியும் எங்க டேர்னிங் பாயிண்ட் வர போகுது, எந்த இடத்துல டேர்னிங் பாயிண்ட் வர போகுது. எப்போ பூஜ்ஜியமாக வர சொல்லுவாங்க, 3x ஆக கொண்ட பூஜ்ஜியத்துக்கு சமப்படுத்திப்பார். ரைட், 3x ஆக கொண்ட பூஜ்ஜியத்துக்கு சமப்படுத்திப்பார். எக்ஸுக்கு வந்து -1/3 வரும். ஆகவே இந்த மாற்றம் அல்லது அந்த டேர்னிங் வந்து இதில் வரப்போகுது, -1/3 வரப்போகுது. அப்புறம் என்ன செய்யணும், இங்கால இப்படி தூக்கி இங்கால தூக்கி விட்டீங்கன்னா சரி, அவ்வளோதான் விஷயம். ரைட், இதில் வந்து இந்த பெருமானம் எப்படி காணுன்னு சொன்னால் எக்ஸுக்கு பூஜ்ஜியத்தை போட்டு பார் 1 வரும். ரைட், எக்ஸுக்கு பூஜ்ஜியத்தை போட்டு பார் 1 வரும். இல்லையண்டா எப்படி கீறலாம்? சிம்பிளாக யோசி. y சமன் 3x ஆக ஒன்று கிராஃப் கீறணும். y சமன் 3x ஆக ஒன்று என்றால் y சமன் 3x, அதை mx, அதில் m வந்து பாசிட்டிவ். ஆகவே இந்த மாதிரி ஷேப்பில் ஒரு கிராஃப், இந்த மாதிரி ஷேப்பில் ஒரு கிராஃப், அதுலேயும் +1. ஆகவே மேலே வெட்ட வேணும் இந்த ஒன்றுல. இந்த மைனஸ் போகிற பகுதியில் என்ன செய்ய வேணும், இவரை பற்றி இந்த எக்ஸ் அச்சு பற்றி ஆள் என்ன செய்யணும், திருப்பி விட வேணும். அடுத்தது ஓகே, என்ன செய்ய வேணும், இப்படி திருப்பி விட்டா சரி. அப்போ இந்த பகுதி இந்த மைனஸ் என்ற பகுதி என்ன செய்ய போகுது, ப்ளஸ் ஆக வருது. இவ்வளவுதான் அப்போ வித்தியாசம். ரைட், மற்றபடி உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். சரி தானே? ரைட், ஓகே, இதான் விஷயமா. ஓகே, இப்போ y சமன் 3x ஆக கொண்டு இருக்கிறேன். வேற ஒரு ஆளுக்கு வருவோம், வேற ஒரு ஆளுக்கு வருவோம். Okay, now 2x minus 5, y equal mod 2x minus 5. எல்லாத்தையும் அப்போ கொப்பில நீ என்ன செய், ஒன்றொன்றாக வீடியோவை நிப்பாட்டி நிப்பாட்டி என்ன செய், கீறிக்கொள். அப்பதான் படியா விளங்கும். சரியல்லோ? இந்த முறை நாங்கள் ஒன்றுமே கீறாம செய்வோமா, எங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் செய்வோம். இங்கே வா, எக்ஸ் ஒய் எங்க வந்து இது எப்போ இது பூஜ்ஜியமாகும் சொல்லுவோம். எக்ஸுக்கு வந்து 5 கீழ் 2, எக்ஸ் வந்து 5 கீழ் 2 இடத்துல என்ன செய்வார், பூஜ்ஜியமாவார். அதுல இதுதான் டேர்னிங் பாயிண்ட். அப்போ இப்படி வரும், இதுதான் டேர்னிங் பாயிண்ட், இப்படி வரப்போகுது. ரைட், எப்போ இப்போ எக்ஸுக்கு பூஜ்ஜியத்தை போட்டின்னு சொன்னால் என்ன வரப்போகுது, -5. ஆக்சுவலாக உனக்கு தெரியும் அது -5 இல்லை +5 தெரியும். ஆகவே இந்த பாயிண்ட் வந்து 5. இவ்வளோதான் விஷயம். ரைட், இவ்வளோதான் விஷயம். இதை பெருசாக போட்டு குழப்பி கொண்டு நிற்கக்கூடாது. விலங்கெல்லாம் இதை பெருசாக பெரிய ஒரு விஷயமாக நிற்கக்கூடாது. ரைட், வாரம் கிராஃப் இன்னும் இருக்குது. ரைட், கிராஃப் இன்னும் இருக்குது. ரைட், இப்போ வந்துடா y சமன் ஓகே mod x plus 2. அப்போ என்ன வேற சொல்லுவாப்பம்? ரைட், x y. முதல்ல நான் டொட் டாட் லைன்ஸில், முதல்ல நான் டொட் டாட் லைன்ஸில் mod x கீறேன். முதல்ல டொட் டாட் லைன்ஸில் இந்த mod x கீறேன். mod x எது? இதுதான் mod x, இதுதான் mod x. கொஞ்சம் சொத்தியா இருக்கா? ரைட், இதுதான் mod x.
ரைட், இதான் மொட் எக்ஸாக இருக்க போகுது. ரைட், இப்படி இருக்கும். ரைட், கொஞ்சம் நேர்கோடா. ரைட், மொட் எக்ஸ். இப்போ எனக்கு மொட் எக்ஸ் வேண்டாம், மொட் எக்ஸ் ப்ளஸ் 2 இருக்கிற வர இருக்கிற ஃபங்க்ஷன் அப்படியே இருக்கணும். இருக்கிற ஃபங்க்ஷன் அதே பருமனுள்ள அதே ஃபங்க்ஷன் தான். என்ன செய்ய போகுது? ப்ளஸ் 2 என்று சொன்னால் ரெண்டு அலகு உயர்த்தி விடு. இது சைபர் சைபர் போ. இப்போ சைபர் ரெண்டு வரும். ரைட், இப்படி வரப்போ இது ரெண்டாக இருக்கும். அதாவது வேண்டாம் ஆள்கூறு மாதிரி எழுதுறேன்டா சைபர் கம ரெண்டு, இது சைபர் கம சைபர். இது யார் சொல்லு பாப்போம்? ரைட், இது யார் சொல்லு? Right, mod x plus 2. Right, y Saman mod x plus 2 என்ற ஃபங்க்ஷன். அதுலேயும் இந்த துண்டு யார் சொல்லுவா? இந்த துண்டு இருக்கல்லோ, இந்த துண்டு வந்து y சமன் ஆறாக இருக்க போகணும்னு நினைக்கிறேன். இந்த துண்டு வந்து இப்படி யோசி. இதை நான் இந்த டெஃபினிஷன் மாதிரி எழுதுறேன்னு சொன்னால், இதை நாங்கள் டெஃபினிஷன்ல எழுதுறோம்னு சொன்னால் இதுலேயும் வந்தப்போ டேர்னிங் பாயிண்ட் சைபர் தான். அந்த டேர்னிங் பாயிண்ட் மாற போகிற இடம் வந்து சைபர் தான். நமக்கு தெரியுது சைபரில் தான் மாறி இருக்குது. அதை விட வேறொரு இடத்துலையும் மொட்டு இல்லை தானே. இப்போ இதில் மொட் எக்ஸ் இருக்கிறதால சைபர் தான் அப்போ டேர்னிங் பாயிண்ட். ஒருவேளை எக்ஸ் -1 இருந்தால் 1 தான் டேர்னிங் பாயிண்ட். இப்போ இதில் சைபர் தான் அப்போ டேர்னிங் பாயிண்ட். சரிதானே? சைபர் தான் டேர்னிங் பாயிண்ட். அப்போ சைபரை விட பெருசா, சைபர் அல்லது சைபரை விட பெருசா இருந்தால் இவர் பாசிட்டிவ் எக்ஸ் அண்டே வரும். அங்கால இருக்கிற ப்ளஸ் 2 அப்படியே வரும். அவரில் எந்த வித மாற்றமும் செய்யலாது. ஆகவே x greater than or equal 0 இருந்தால் இந்த நிலைமை. ஒருவேளை x less than 0 இருந்தால், சைபரை விட குறைவாக இருந்தால் இவர் மைனஸ், இவர் மைனஸ் என்று சொன்னால் வெளியில வரைக்கும் என்ன வரும்? மைனஸ் எக்ஸ் என்று வரும். அங்கால ப்ளஸ் 2. சரிதானே? அப்ப இந்த துண்டு இருக்கல்லோ, இந்த துண்டு வந்து சைபரை விட பெரிய இடம் தானே, எக்ஸ் பிளஸ் 2 என்று வரும். இந்த துண்டு என்னென்னு வரப்போகுது? Minus x plus 2, minus x plus 2. வேணுமெண்டா இந்த எக்ஸ் பிளஸ் 2வையும் மைனஸ் எக்ஸ் பிளஸ் 2வையும் செப்பரேட்டாக யோசிச்சு பாரு. எக்ஸ் பிளஸ் 2வையும் மைனஸ் எக்ஸ் பிளஸ் 2வையும் செப்பரேட்டாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா, யோசி y Saman x plus 2. Okay, y Saman mx, y Saman x plus 2 போகிறோன்னா y Saman mx அகசி, அதில் m வந்து பாசிட்டிவ், என்ன பாசிட்டிவ், ஆகவே நேர் இந்த மாதிரி ஒரு ஷேப் உள்ள வரைவு வரப்போகுது. ஓகே, இந்த மாதிரி ஒரு ஷேப் உள்ள ஷேப், இந்த மாதிரி உள்ள ஒரு வரைவு வரப்போகுது. அதே நேரம் வந்து வெட்டு துண்டு ரெண்டுன்னு சொன்னால் ரெண்டுல வெட்டி கொண்டு போகணும். இப்படி தான் வரப்போகுது. ஆனால் இந்த எக்ஸ் பிளஸ் 2ன்ற வரைவு எப்போ வர வேணும்? சைபர் அல்லது சைபர் விட பெருசா இருக்கு, இதுக்கும் இங்கால தான் வர வேணும். ஆகவே இந்த துண்டு என்ன செய்யாது? வராது. இந்த துண்டு வராது. ரைட், இனி மைனஸ் எக்ஸ் பிளஸ் 2 கவனிப்போம். Y சமன் மைனஸ் எக்ஸ் பிளஸ் 2 என்று சொன்னா இது எப்படி வரப்போக சொல்லுவாங்க? இது எப்படி வரப்போகுதுன்னு சொன்னால் y சமன் மைனஸ் mx, இந்த ஷேப், இந்த மாதிரி உள்ள ஷேப். அதே நேரம் என்ன செய்யணும்? பிளஸ் 2ல வெட்ட வேணும். ஆகவே இப்படி வர வேணும், இதுல 2ல வெட்ட வேணும். ஆனா எங்களுக்கு இந்த மைனஸ் எக்ஸ் பிளஸ் 2ன்றது எப்ப வருது? சைபரை விட குறைய, சைபரை விட குறையத்தான் இது வேணும், கூட வேண்டாம். இப்ப ரெண்டு பேரையும் சேர்த்து விடு. இந்த துண்டை இதுல கொண்டே பொறுத்து, இந்த துண்டை இதுல கொண்டே பொறுத்து விட வந்துட்டு. இவ்வளவு ஆராய தேவையில்லை நாங்கள். ரைட், இவ்வளவு ஆராய தேவையில்லை. பட் இதுதான் விஷயம். ரைட், இப்போ இதுல எக்ஸ் இருக்கிறதால நீ என்ன செய்யணும்? அந்த டேர்னிங் பாயிண்ட் சைபர் தான். பிறகு யோசிக்க இல்லைங்க சார், இங்க ரெண்டு இருக்குதே குழப்புதுன்னு சொல்லி அதை பற்றி எல்லாம் யோசிக்காத. ரைட், பட் நாங்கள் அதை கூட யோசிக்காம டிரெக்டா என்ன செய்யலாம்? கிராஃபுகளை கீறலாம். சரிதானே? இப்போ மொட் எக்ஸ் பிளஸ் 2 மாதிரி இப்போ நான் வேறு ஒன்று சொல்கிறேன் பாரு, mod x plus 2 மாதிரி y சமன் ஓகே mod x minus 10 minus 1 க்குறோம் வாங்க. Mod x minus 1, mod x என்ற வரைவில இருந்து மைனஸ் 1 ஒரு ஆள் என்ன செய்ய வேணும்? கீழே இறக்க வேணும். ஒரு யூனிட்ஸ் கீழே வர எப்படி வரப்போகுது சொல்லு பார்ப்போம். இது x, இது y. இப்படி இதுதான் வந்து y சமன் mod x என்றால் இது மேற்கிறத விட கீழே ஒரு அலகு வரப்போகுது. இது வந்து 0, 1 ஆக இருக்கும். இதான் வந்து y சமன் என்னவாக இருக்க போகுது? Mod x minus 1 ஆக இருக்க போகுது. ரைட். அப்ப இது சைவருக்கு அங்கால போய்க்க x வந்து சைவர் அல்லது சைவரை விட பெருசாக இருந்தால் x என்றது x என்ற வழியில வரப்போகுது, அங்கால ஒரு மைனஸ் சின்னம் இருக்கு. ஆகவே இது வந்தப்போ இந்த வரைவு வந்து உங்களுக்கு என்னென்னு வரப்போகுதுன்னு சொன்னால் x minus 1 ஆக இருக்கும். Y சமன் x minus 1. யோசிச்சு பார், சைவருக்கு அங்கால போகைக்க சைவர் அல்லது சைவரை விட பெருசுன்னு சொன்னால் அப்ப இது x x ஆகவே வெளியில வரும். அதை விட ஒரு மைனஸ் 1 இருக்கு. அப்ப x minus 1. இவர் எப்படி வர போறார்? சைவரை விட குறைஞ்ச கதை. அப்ப சைவரை விட குறைஞ்ச கதைன்னு சொன்னா மைனஸ் எக்ஸ், எக்ஸ் வந்து வெளியில மைனஸ் எக்ஸ் என்று வரும். அங்கால ஒரு மைனஸ் 1 இருக்கு, மைனஸ் எக்ஸ் மைனஸ் 1. நீ வேணுமெண்டா மைனஸ் எக்ஸ் மைனஸ் 1 இந்த கிராஃபையும் y சமன் எக்ஸ் மைனஸ் 1 இந்த கிராஃபையும் செய்து போட்டு கொண்டே பொருத்தி விடு. சரிதானே? ரைட். இது ஒரு விஷயம். இதை விட அடுத்த விஷயம் அப்போ இப்போ y சமன் மைனஸ் mod x, right? Y சமன் மைனஸ் mod x என்ற வரைவு. இப்போ y சமன் மைனஸ் mod x என்ற வரைவு என்று சொன்னால் ஓகே, இந்த y சமன் மைனஸ் mod x இந்த வரைவு எப்படி வரப்போன்னு சொன்னால் அப்போ இப்படி x y y சமன் மைனஸ் mod x என்ற வரைவு எப்படி வரப்போன்னு சொன்னால் ரைட், இது உங்களுக்கு வெளியில சொன்ன அதே விஷயம் தான். இப்போ y சமன் mod x வந்து இப்படி எல்லாம் இருக்கும். மைனஸ் mod x என்ன செய்யணும்னு சொன்னா x அச்சு பற்றின என்ன செய்யணும்? x அச்சு பற்றி மடிச்சு விட்டீங்கன்னா சரி. இதுதான் அப்போ y சமன் என்ன? இதான் வந்து y சமன் mod x. இப்போ நான் கீற போறது மைனஸ் mod x. என்ன செய்யணும்? அதை அப்படியே மடிச்சு விட்டா சரி. இந்த x அச்சு பற்றியால மடிச்சு விட்டா சரி. அப்ப இது ஒரு ஆடி மாதிரி, ஆடி பிம்பம் மாதிரி வரப்போகுது. இது வந்து y சமன் மைனஸ் mod x ஆக இருக்க போகுது. Y சமன் மைனஸ் mod x. இப்போ கவனி, இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக போவோம். ரைட், இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக போவோம். இப்போ y சமன் மைனஸ் mod x plus 3 என்று வைப்போம். ரைட், மைனஸ் mod x plus 3. அப்ப மைனஸ் mod x என்ன செய்யுது? இப்படி இருக்குது. இது மைனஸ் mod x plus 3 என்ன செய்ய வேணும்? அதை ஒரு மூன்று அலகுகள் உயர்த்தி விட வேணும். மைனஸ் mod x அப்படியே பிடிச்சு மூன்று அலகுகள் அப்படியே உயர்த்தி விட. அப்ப எப்படி வரும் சொல்லு பாப்போம்? எப்படி வரும் சொல்லு பாப்போம்? மைனஸ் mod x plus 3 என்ன இந்த மாதிரி வரும். இது சைபர் சைபர்ல வெட்டினது மூன்று அலகுகள் உயர்த்தி விட்டா சரி. இது சைபர் கம மூன்று அலகு.
விளங்குதா? சைபர் கமா மூன்றாக இருக்கும், சைபர் கமா மூன்றாக இருக்கும். ரைட். அப்ப இங்க வேண்டாம் நீ வரைவுகளோட நேம் வேண்டாம் எழுதலாம், இதை லேபிள் பண்ணலாம். வேண்டாம், இது வந்து சைபரோட பெருசு இல்லை, எக்ஸுக்கு சைபரோட பெருசுன்னு சொன்னா இது எக்ஸ் எக்ஸ் ஆகவே வெளியில வரப்போது. ஆனா முன்னுக்கு ஒரு மைனஸ் இருக்குது, அப்ப மைனஸ் எக்ஸ் பிளஸ் 3 ஆக இருக்கும். இது y சமன். இது வந்து சைபரை விட சின்னன், சைபரை விட சின்னன் என்று சொன்னால் நெகட்டிவாக, நெகட்டிவ். இது வெளியில வரைக்கும் மைனஸ் எக்ஸ் என்று எடுக்க வேணும். முன்னுக்கு ஒரு மைனஸ் இருக்குது, பிளஸ்ஸா போயிடும், எக்ஸ் பிளஸ் 3 என்று வரும். இது வந்து y சமன் எக்ஸ் பிளஸ் 3. அதான் பேர் y சமன். இந்த படித்திறன் வந்து பாசிட்டிவ், இந்த இப்படி ஷேப்பில் வருது. இது வந்து படித்திறன் நெகட்டிவ், இப்படி ஷேப்பில் வருது. ரைட். ஆகலம் ஆராய்ஞ்சால் இந்த மாதிரி யோசிக்கலாம், சரிதானே? ஆனால் டிரெக்டாகவே என்ன செய்யலாம், கிராஃபை கீறி கொள்ளலாம். மைனஸ் மொட் எக்ஸ் என்ற இதுன்னு சொன்னால் மைனஸ் மொட் எக்ஸ் பிளஸ் 3 என்றால் அப்படியே மூன்று அலகுகள் உயர்த்தி விடுங்க. ரைட். இல்லை மைனஸ் மொட் எக்ஸ் பிளஸ் 5 என்றால் அஞ்சு அலகுகள் உயர்த்தி விட்டா சரி. ரைட். இதில் இன்னும் ஒன்று சொல்றேன் பாருங்க. ரைட். இதில் இன்னும் ஒரு விஷயமாடா, இப்போ y சமன் இப்போ மைனஸ் மொட் எக்ஸ் தானே. இப்போ 5 மைனஸ் மொட் எக்ஸ், இது என்ன மாதிரி 5 மைனஸ் மொட் எக்ஸ், 5 மைனஸ் மொட் எக்ஸ். முதல் நாங்கள் கீறினது minus mod x plus 2 ஓ 3. ரைட். ரெண்டுமே ஒன்று தானே. அப்ப இதை நான் எப்படி எழுதலாம், மைனஸ் மொட் எக்ஸ் பிளஸ் 5 என்று எழுதலாம். ஆகவே இதே மாதிரியான ஒரு பேட்டர்ன் ஒர்க் தான் இது. 5 மைனஸ் மொட் எக்ஸ்ன்றதும் மைனஸ் மொட் எக்ஸ் பிளஸ் 5என்றதும் ஒன்று தான். ஆகவே இது எப்படி வரப்போக சொல்லுங்க பாப்போம். ரைட். மைனஸ் மொட் எக்ஸ் என்ற வரைவு, இதான் மைனஸ் மொட் எக்ஸ் என்ற வரைவு. அதை என்ன செய்வோம், ஒரு 5 அலகுகள் உயர்த்தி விடுவோம். இப்படி வரும், அவ்வளவுதான். இது சைபர் கமா அஞ்சாக இருக்கு. இதான் மைனஸ் மொட் எக்ஸ் பிளஸ் 5. விளங்கிட்ட விஷயம், சின்ன விஷயம், விளங்குதில்ல? ஓகே. இதே மாதிரி வேணுமென்று சொன்னால் ரைட், சில வேளைகளில் இப்படா அதுக்கே ஒரு மொட்டு போடுவாங்க. நாங்கள் 2023ஆம் ஆண்டோ 2023ஆம் ஆண்டு கேள்வின்னு நினைக்கிறேன். 23 22ஆம் ஆண்டு, 22ஆம் ஆண்டு கேள்வி பார்ட் ஏல ரெண்டாவது கேள்வியாக வாரது லிமிட்ஸ். ரைட். பார்ட் ஏல வந்து பியூ மேட்ஸில் பார்ட் ஏல ரெண்டாவது கேள்வியாக வரும். முதல் 10 கேள்வியில் ரெண்டாவது கேள்வியாக அந்த லிமிட்ஸ் வரும். ரைட். தேடி போய் இப்போ கிராஃபுகள் கீழே கீறக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட். இந்த கிராஃபுக்கு அப்புறம் நம்ம கதைச்சது பிறகு அங்கே போய் செய்து பேர் கிராஃபுகள் கீறக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட். ஓகே. இப்போ வேற y சமன் மொட் எக்ஸ் மைனஸ் 2 அதுக்கு ஒரு மொட் போட்டிருந்தா என்ன கீறுறது? மொட் எக்ஸ் மைனஸ் 2 அதுக்கு ஒரு மொட். அப்ப முதல்ல ஒன்றும் யோசிக்காத, மொட் எக்ஸ் மைனஸ் 2 கீறு. ரைட். மொட் எக்ஸ் மைனஸ் 2 கீறு. X Y mod x minus 2 இப்படி வரும். அப்போ உனா வடிவா தெரியும். மொட் எக்ஸ் கீறி போட்டு அதை 2 யூனிட்ஸ் கீழே இறக்க வேணும். இந்த இது வந்து மைனஸ் 2 ஆக இருக்கும். இதான் மொட் எக்ஸ் மைனஸ் 2. இப்போ என்ன செய்ய இருக்குது, மொட் எக்ஸ் மைனஸ் 2க்கு ஒரு மொட் போட்டிருக்குது. ஆகவே இது வந்து இதான் இப்போ மொட் எக்ஸ் மைனஸ் 2ல இதுல நெகட்டிவா இல்லை கொஞ்சம் சைட் வந்திருக்கு. அப்ப இப்போ ஃபுல்லாவே மொட் போட்டா நெகட்டிவும் என்ன செய்யும், பாசிட்டிவாக மாறி மாறி இப்போ என்ன செய்ய போகுது, பாசிட்டிவாக இருக்கிறது அப்படியே இருக்கும். அப்போ ஆனா நெகட்டிவாக இருக்கிறது பாசிட்டிவாக மாறி வரும். இப்போ இது வந்து வராது, விளங்குதா? இது வந்து வராது. இப்போ ரெண்டு இங்க வரும்.
விளங்குதா? அப்ப என்ன செய்ய போகுது? முதல்ல மொட் x minus 2 கிராஃபை கீறி போட்டு மைனஸாக இருக்கிற பகுதிகளை என்ன செய்யறது? எக்ஸ் அச்சு பற்றி திருப்பி விட்டீங்கன்னா சரி, மடிச்சு விட்டீங்கன்னா சரி. விளங்குதா? முதல்ல மொட் x minus 2 கிராஃபை கீறி போட்டு, ரைட், நேராக இருக்கிற பகுதி நேராக இருக்கும், அது பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தெரியும் மட்டு கண்டா ஆல்வேஸ் பாசிட்டிவ், ஃபுல்லா பாசிட்டிவ் தான். நார்மலா மொட் x minus 2 இருந்தாடா இதுல இதுக்கு வெளியில மொட்டு இல்ல தானே. இப்ப மொட் x minus 2ன்றது ஓகே, அது சரி. ஆனா அதுக்கே மொட்டு போட்டிருந்தவரியா, ரைட், அதுக்கே மட்டு போட்டிருந்தபடியா என்ன செய்ய போகுது? மைனஸும் பிளஸ் ஆக வரப்போகுது. இப்போ இன்னொரு கிராஃப் பாருங்க, y சமன் ஓகே 4 மைனஸ் மொட் x அதுக்கு மொட், ரைட், அதுக்கு மொட். அப்பண்டா இது 4 மைனஸ் மொட் எக்ஸ்ண்டா, ரைட், வடிவா உங்களுக்கு தெரியும் எப்படி வரும்னு சொல்லுவா. அப்போ 4 மைனஸ் மொட் எக்ஸ், முதல்ல மைனஸ் மொட் எக்ஸ் என்ற கிராஃப் ஓகே. அதை என்ன செய்ய வேணும்? 4 அலகால் உயர்த்த வேணும். என்ன மைனஸ் மொட் எக்ஸ் பிளஸ் 4 தானே இது. அப்போ இப்படி வர போகுது. இப்படி வந்தால் இனி அதுக்கும் இல்லை மொட்டு போட்டு கிடக்கு, அதுக்கும் இது வந்து 4ஆக இருக்கும். ஏன்னா இது இப்போ நான் கீறி இருக்கிறதா சொல்லுவாங்க 4 மைனஸ் மொட் எக்ஸ் அல்லது மைனஸ் மொட் எக்ஸ் பிளஸ் 4 என்று சொல்லலாம். இப்போ அதுக்கும் வெளியில மொட் போட்டிருக்கிறதால இந்த போதி பாசிட்டிவா இருக்கு, பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த போதி என்ன செய்ய சொல்லுவாங்க? இந்த போதி என்ன செய்யுது? நெகட்டிவாக இருக்குது. அவர் என்ன செய்ய வேணும்? இவர் அழிச்சு போட்டு இங்கால, இவர் அழிச்சு போட்டு இங்கால கீற வேண்டி வரும். இதுதான் 4 மைனஸ் மொட் எக்ஸ் இந்த வரைவு, ரைட்? 4 மைனஸ் மொட் எக்ஸ் முழுவதுக்கும் மொட் எக்ஸ், அதாவது mod of 4 minus mod x அப்படிதான் வாசிக்க வேணும். இது எப்படி வாசிக்க வேணும்? Mod of 4 minus mod x. விளங்குதல்ல? ஓகே. அப்ப இந்த வரைவுகள் உங்களுக்கு ஓரளவு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ரைட் தானே? இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக சொல்லணும்னு சொன்னா ரைட், இது ஃபுல்லாக விளங்கி இருக்கும். இப்போ நான் சொன்ன வரைவுகளை வச்சுக்கொண்டு நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னா அப்போ சகல விஷயமும் வடிவாக கீறிக்கொள்ளலாம், அது பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு வரைவு ஒன்று சொல்லி விடுறேன். ரைட், இப்போ y சமன் mod x minus 1 plus 2. இவ்வளோ நேரம் அந்த x plus 2 x plus 2 அல்லது x minus 2 2 minus mod x அல்லது 5 minus mod x அப்படி தான் பார்த்து நாங்கள். இப்போ வந்து x minus 1 plus அப்போ முதல்ல x minus 1 கீற வேணும்டா. இவ்வளோ நேரம் நாங்கள் mod x mod x mod x என்று காய்ச்சினாங்க. இப்போ mod x minus 1 என்று சொன்னால் என்ன செய்ய வேணும்னு சொல்லுவாங்க. ரைட், ஒன்று என்ன செய்ய வேணும்? ஒன்றில் தான் டேர்னிங் பாயிண்ட் வரும். ரைட், இப்படியே திரும்பி போகும். இது வந்து யார் சொல்லுவாப்பம்? இது ஒன்றாக இருக்கும், இது ஒன்றாக இருக்கும். இது யார் சொல்லு? இது y சமன் mod x minus 1. இது என்ன செய்யணும்னு சொல்லுவாப்பம்? ரெண்டு அலகால உயர்த்த வேணும் அப்படின்னு சொன்னா என்ன? இது சைபர், அதாவது இது வந்து ஒன்றில் டேர்னிங் பாயிண்ட் 1, 0ஆக இருக்கு. இது அப்படியே இருக்கும். இது இருக்கிறது ரெண்டு அலகு உயர வேணும். ரைட், ரெண்டு அலகு உயர வேணும்னு சொன்னா 1 2 இங்கே போகும். ரைட், நான் இதை 1 2 போட்டு விட்றேன். நான் இந்த ஆகலம் பெருசாக அங்கால கீற இயலாது. அப்போ இது ஒன்று, அப்போ இதில் சைபராக இருக்கிறது. அப்போ என்ன செய்ய போகுது? ஒரு அலகு உயர போகுது, +1 இல்லை, இது இந்த இடத்துல வரப்போகுது. இங்கே ஒண்டா இருக்கிறது இப்போ ஒரு அலகு கூடி ரெண்டுக்குள்ளால போக போகுது.
இப்படி வரும். ரைட்? அதாவது இருக்கிற மொட் எக்ஸ் மைனஸ் 1 ஒரு அலகு உயர்த்தி விடும். ஒருவேளை மைனஸ் வந்தா மைனஸ் ஒரு அலகு கீழே பதிச்சு விடும். சரிதானே? இதுதான் அப்போ இந்த இதில் இருக்க வரைவுகள் இருக்கிற மெயினான விஷயங்கள். ரைட்? நான் ஆல்ரெடி மேக்சிமம் விஷயங்கள், மேக்சிமம் கிராஃப்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். நீங்கள் இதை வச்சுக்கொண்டு என்ன செய்யலாம்னு சொன்னால் சகல விதமான வரைவுகளையும் நீங்கள் என்ன செய்யலாம், கீறிக்கொள்ளலாம். சரிதானே? பிள்ளைகள், நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் மேக்கு பிறகு வந்து பாஸ் பேப்பர் கிளாஸ் வந்து ஃப்ரீயாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறேன். என்னோட குரூப்பில் நீங்கள் இணைய விரும்புகிறார்கள், ரைட், குரூப் ஒன்று கிரியேட் பண்ணி நான் அதில் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் போட போகிறேன். இப்போ என்னென்ன விஷயங்கள், ஷார்ட் நோட்ஸ், டியூட்டுகள், இப்போ ஒவ்வொரு பாடத்துக்கும் நான் வீடியோவும் போட போகிறேன். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கான விஷயம் ஷார்ட் நோட்ஸுகள், கொஷின்ஸுகள், மாடல் பேப்பர்ஸ் அந்த மாதிரி விஷயங்களும் தர போகிறேன். யாருமே இந்த குரூப்பில் இணைய விரும்புகிறார்கள் வந்து இந்த இலக்கத்துக்கு என்ன செய்யுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. 077 63 89 280. மற்றும் மற்றது பிள்ளைகள், உங்களுக்கு என்னென்ன வேறு என்னென்ன பாடங்கள் தேவை, என்னென்ன விஷயம் உங்களுக்கு கிளியர் பண்ணணும்னு சொன்னால் அந்த விஷயத்தையும் இந்த வீடியோக்குள்ள நீங்கள் என்ன செய்யுங்க, மெசேஜ் பண்ணி கொள்ளுங்க. சரிதானே? ரைட் பிள்ளைகள், நாங்கள் அடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சில சில கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதை விட பாஸ் பேப்பர் கொஷின்ஸையும் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். Right, okay, thank you, bye.